அவர்கள் தொழிலாளர் ஆலயத்தினுடைய காணவில்லை அது தமிழ்நாட்டில் இருக்கின்றது என்று ஒரு பொய்யான தகவலை பரப்பி தமிழ்நாட்டு மக்களை நிறுர்கள் தளவாணிகள் உருவகப்படுத்தியிருக்கிறார் அது அல்லாமல் அமித்ஷா அவர்கள் ஒரிசாவிலே அதிகாரி பாண்டியன் மக்கள் செல்வாக்கு பெற்றிருப்பதை தாங்கிக்கொள்ள முடியாமல் ஒரிசாவை தமிழர்கள் தான் தமிழர்கள் ஆளக்கூடாது மண்ணின் மைந்தர்கள் ஆள வேண்டும் என்றும் சொல்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இழிவாக நடத்தப்படுகின்றார்கள் வடநாட்டு மக்களை கேவலமாக பேசுகிறார்கள் என்றெல்லாம் தமிழ்நாட்டின் மக்களின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் ஒரு பொய்யான தகவலை இழிவான பேச்சுக்களையும் தமிழ்நாட்டின் மக்கள் மீது வலி சுமத்தி இருக்கின்றார் இப்படி தொடர்ச்சியாக வட மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் மோடியும் அமித்ஷாவும் தொடர்ந்து அங்கே மக்கள் தமிழ்நாட்டின் மீது பொய்யான பிரச்சாரத்தை செய்துவிட்டு அதே மோடி கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் வந்தபோது செந்தமிழ்நாடு என்னும் போதையில என்று பாரதியார் பாட்டை பாடினார் யாரும் யாவரும் என்ற ஒரு பூங்குடனாருடைய வரிகளை சொன்னார் இதையெல்லாம் சொன்ன மோடி வடக்கே போய் தமிழர்களுக்கு எதிராக தமிழ வடமா மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அப்படி பேசியிருக்கிறார் இப்படி பேசிவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டிலே வந்து இப்போது மூன்று நாட்கள் கன்னியாகுமரியில தியானம் இருப்பதாக சொல்லி தமிழ்நாட்டு மக்களை சமாதானப்படுத்தி விடலாம் தமிழ்நாட்டு மக்களுடைய கோபத்தை தனித்து விடலாம் என்று வேடம் இடுகின்றார் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அவருடைய வார்த்தைகளை பறக்க மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்களை இழிவாக கொச்சையாக பேசிய மோடியும் அமித்ஷாவும் அவர்கள் இரண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது

மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேள் வந்த வந்தாரு திரும்பி போ திரும்பிப்போ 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 தமிழர்களை திருடங்கள் என்று தமிழர்களை திருடங்கள் என்று திரும்பி திரும்பி போ போ திரும்பி போ வெளியேறு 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 பெரும் மதிப்பு கூடிய தோழர்களே பெரியோர்களே மோடி தமிழ்நாட்டுக்கு வருவதை கண்டித்தும் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு மதுரைக்கு வருவதை கண்டித்தும் தமிழர்கள் இழிவாக பேசிவிட்டு தமிழர்கள் ஏமாளிகள் மறந்துவிடுவார்கள் என்ற எண்ணத்தில் வந்து வருகின்றார்கள் நாம் அதை தமிழ்நாடு மறக்காது என்ற உணர்வை வெளிப்படுத்தவே அனைத்து அமைப்புகளின் சார்பிலே இங்கே அனைவரும் கூடியிருக்கின்றோம்